ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good morning, happy Monday. மண்டேனாலே busy டே. காலையில் ஜிம் போகணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், அப்புறம் கிளினிக்ஸ் போகணும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு உளுந்தம் வடையும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சும் என்னோடய பப்பீஸுக்கான ஃபுட்டும் குக் பண்ணியாச்சு. இனிமே நான் ஜிம்முக்கு கிளம்பிட்டுருக்கேன். மோஸ்ட்லி சண்டேஸ் வெளியே போக வேண்டியிருக்கும், வெளியே தான் சாப்பாடெல்லாம். அதனால மண்டே ரெகுலராக நான் ஜிம்முக்கு போயிடுவேன். மண்டே ஒர்க் அவுட் பண்ணாதான் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி பேக்குக்கும் அப்புறம் ட்ரைசப்ஸ்க்கான ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஒர்க் அவுட் பண்ணும்போது டெய்லி கொஞ்சம் கார்டியோ அப்புறம் வெயிட் ட்ரைனிங் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு ஹெல்த்தியாக ஃபீல் ஆகும். மசில் ஸ்ட்ரென்தனிங் ரொம்ப முக்கியம். ஏன்னா இல்லைன்னா பேஷண்ட் பார்க்கும்போது பயங்கர கழுத்து வலி, கை வலியெல்லாம் எனக்கு முன்னால் வரும். ஒர்க் அவுட் பண்ண பிறகு நான் ஃப்ரீயாக ரொம்ப ஜாலியாக பேஷண்ட் பார்க்குறேன். Meet Missus Shaji and Mathi. இவங்க ரெண்டு பேரும் என்னோட gym buddies. Very nice souls இவங்க ரெண்டு பேரும். இனிமே கொஞ்சம் கார்டியோ எல்லாம் செஞ்சுட்டு தான் நான் வீட்டுக்கு கிளம்புவேன். ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சாச்சு. பாருங்கள், என் ஸ்கின் எல்லாம் நல்லா க்ளோ ஆகுது. ஏன்னா பாடி நல்லா ஸ்வெட் பண்ணி நம்ம உடம்புல இருக்கிற எல்லா டாக்ஸின்ஸும் வெளியே போயிடும். அதே மாதிரி நம்ம பிரெயினும் happy ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் பண்ணும். வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு கிளினிக் போயிட்டு வந்தாச்சு. இப்போ ஈவினிங் அஞ்சரை மணி. என் பொண்ணை பிக் பண்ணுறதுக்காக அவளோட ஸ்கூலில் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். வீட்டுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்புறம் டீ எல்லாம் அவளுக்கு கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்சம் தோட்ட வேலை செய்யணும். பார்த்தீங்கன்னா ஒரு நாளையில் ஃபுல் டைம் நான் பிஸியாக தான் இருப்பேன். போன வாரம் தோட்டத்தில் நாங்கள் நிறைய மாடிஃபை பண்ணோம். அதாவது இரும்பு கம்பியெல்லாம் நட்டு வச்சு அதில் பெயிண்ட் எல்லாம் அடித்து அதில் இந்த படர்ற செடிகள், வெஜிடபிள்ஸ் எல்லாம் படர்த்தி விடுறதற்கான செட்டப் செஞ்சு வச்சுருக்கோம். அதில் தான் இந்த பூசணி செடியை நான் படர விட்டுட்ருக்கேன். இந்த வெரைட்டி பச்சை மிளகா கருப்பு கலரில் காய்க்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கு இல்லையா? கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. நான் தோட்டத்துக்கு போனாலே என் செல்லங்க ரெண்டும் என் கூட வந்து பயங்கரமாக விளையாடும். அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த பத்து மணி செடிகள் எல்லாம் ஹேங்கிங் பாஸ்கெட்ஸில் நட்டு வச்சுருக்கிறேன். அதை ஹேங் பண்ணுறதுக்கான கொக்கிகள் எல்லாம் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த மாதிரி கலர் கலரான பிளாஸ்டிக் பாஸ்கெட்ஸ் உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கடைகளில் போய் பார்த்து கூட உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணி வாங்கலாம். நேரம் நல்லா இருட்டிருச்சு. இனிமேல் சிம்புவை கூண்டுலேருந்து திறந்து விடணும், அதுகளுக்கான ஃபுட்டை கொடுக்கணும். இனிமேல் நைட்டு வேலை ஒன்றும் இல்லை, ஃபுல் ரிலாக்ஸேஷன் தான். happy.